பச்சை பயிறு கொள்முதல் செய்யவில்லை என்றும் அதிகாரிகள் விவசாயிகளை வெளியே போ என்று சொல்வதாக குற்றம் சாட்டி மாவட்ட ஆட்சியர் முன்னிலையில் ஒழுங்குமுறை விற்பனை கூட செயலரிடம் விவசாயிகள் வாக்குவாதம் செய்தனர். இயற்கை விவசாயி ஒருவர் விளைவித்த பச்சை பயிரை கொள்முதல் செய்ய மறுத்ததால் தன் மாடுகளுக்கு தீவனம் வைக்க பயன்படுத்துவதாக வேதனை தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மயிலாடுதுறை எம்எல்ஏ ராஜகுமார், வேளாண் இணை இயக்குநர் சேகர் உள்ளிட்ட பல்வேறு துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை, சீர்காழி, தரங்கம்பாடி, குத்தாலம் ஆகிய தாலுகா பகுதியிலிருந்து வந்திருந்த விவசாயிகள் தங்கள் குறைகளை மனுக்களாக அளித்தனர். ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பச்சை பயிறு கொள்முதல் செய்யாமல் அதிகாரிகள் நிறுத்தி வைத்துள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர். இது தொடர்பாக டெல்டா பாசன விவசாயிகள் சங்க மாவட்ட தலைவர் அன்பழகன் பேசுகையில், மாவட்டத்தில் பச்சை பயிறு 1098 மெட்ரிக் டன் கொள்முதல் செய்ய அனுமதி அளித்துள்ள நிலையில் பச்சை பயிரை கொள்முதல் செய்வதை ஒழுங்குமுறை விற்பனை கூட அதிகாரிகள் நிறுத்தி வைத்துள்ளதாக குற்றம் சாட்டினார். மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி, செம்பனார்கோவில், குத்தாலத்தில் உள்ள ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பருத்திக்கான மறைமுக ஏலம் நடைபெற்று வருகிறது. மயிலாடுதுறை மாவட்டம் மட்டுமின்றி அண்டை மாவட்டங்களிலிருந்து பருத்திகள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இதனால் பயிர் மூட்டைகள் தேக்கி வைக்க இடம் இல்லாததால் அதிகாரிகள் பயிர்களை கொள்முதல் செய்ய மறுப்பதாக மாவட்ட ஆட்சியரிடம் நேரடியாக குற்றம் சாட்டினார். இதுகுறித்து கேட்க சென்ற விவசாயி ஒருவரை மாவட்ட விற்பனை பிரிவு மேலாளர் வெளியே போ என்று கூறியதாக மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் முன்னிலையில் அதிகாரியை மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறி விவசாயிகள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வீரமணி என்ற விவசாயி தான் விளைவித்த பச்சை பயிரை கொள்முதல் செய்ய மறுத்ததால் மாட்டிற்கு தீவனம் வைக்க பயன்படுத்தியதாக வேதனை தெரிவித்தார். பச்சை பயிறு தரம் குறைவாக இருந்ததால் லாரிகளிலிருந்து கிடங்கிற்கு அனுப்பப்பட்ட பச்சை பயிர்கள் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் அதனால் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் கொள்முதல் செய்வதை நிறுத்தி வைத்துள்ளதாக நிர்வாக செயலர் தெரிவித்தார். பச்சை பயிறு விற்பனை செய்வதற்காக பதிவு செய்யப்பட்ட விவசாயிகளிடம் கொள்முதல் செய்ய நடவடிக்கை மேற்கொள்வதாக மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.